தமிழ் தமிழர் என்று பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இன்று ஒரு தமிழர் டெல்லியிலே வேட்பாளராக போட்டியிடுகின்ற பொழுது தமிழர்களுடைய முதுகிலே குத்துவதை போல ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களுடைய வாழ்க்கை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பாரத பிரதமர் narendra modi அவர்கள் இன்று அளித்திருக்கிறார். ஆனால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் தமிழர்களை முதுகில் குத்துகின்ற ஒரு துரோகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இன்று செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பாக மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட போது கட்சி சார்பில்லாது அத்தனை மகாராஷ்டிராக்காரர்களும் திருமதி பிரதிபா பாட்டீல் அவர்களை ஆதரித்தார்கள். ஒடிசாவை சேர்ந்த திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் குடியரசுத் தலைவர் வேட்பாளராக ஆகின்ற பொழுது ஒவ்வொரு ஒடியா மக்களும் தங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் என்று அத்தனை அரசியல் கட்சிகளும் அவருக்கு ஆதரவு கொடுத்தார்கள். ஆனால் தமிழர்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும் என்று பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இன்று நம்முடைய தமிழர் வேட்பாளராக நிற்கிறார். அவருக்கு மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தை சார்ந்த இந்த கூட்டணி கட்சிகள் திமுகவோடு சேர்ந்து இன்று தமிழர்களுக்கு எதிரான ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். வரலாறு இவர்களை மன்னிக்காது. உண்மையான தமிழர் நன்மையை, உண்மையான தமிழர்கள் அங்கீகாரத்தை, உண்மையாக தமிழர்களுக்கு பெருமை கொடுக்கின்ற இந்த கௌரவத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய செயலினால் சிறுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை உங்கள் வாயிலாக தமிழகத்து மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கட்சியில இப்ப வந்து ops மற்றும்
கூட்டணி வந்து கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா 2024 தேர்தலில் பாஜக கூட்டணி வச்சா 25 இடங்கள் வந்து ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற அவங்க கட்சி அதிமுக வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காரு. இந்த சூழல்ல அனைவரும் ஒன்றிணைஞ்சு தேர்தலை சந்திச்சாதான் வெற்றிங்கிற ஒரு இலக்கு சொல்றாங்க. அப்படின்ற போது இப்ப அவங்க கூட்டணி இருக்கிறவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது தேர்தலை எப்படி சந்திப்பீங்க? இந்த வெற்றிங்கிறது வந்து கேள்விக்குறி ஆகாதா மீண்டும்?
நான் இந்த கூட்டணி தொடர்பான உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் சேர்த்து ஒரே ஒரு பதிலை தான் சொல்ல விரும்புறேன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் இருக்கிறார்கள், இருந்தார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களில் அந்தந்த கட்சிக்குள்ளாக சில பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்தந்த கட்சியினுடைய தலைமை அதற்கேற்ப முடிவு செய்யும் ஒன்று. இரண்டாவது, தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்த வேண்டும். நம்முடைய ஒற்றை இலக்கு என்பது 2026 திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது. இதை உணர்ந்து கொண்டு அத்தனை பேரும் ஓரணியில் இணைய வேண்டும் என்பதுதான் எங்கள் கட்சியினுடைய தலைமையினுடைய எண்ணம். அதற்காக பல்வேறு முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். வெகு நிச்சயமாக இந்த நேரத்தில் கூட்டணி கட்சிகளுடைய எண்ணிக்கை என்பது மட்டுமல்ல, அரித்மேட்டிக் தாண்டி இந்த தேர்தலில் கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆக போகுது. ஆனா அரித்மேட்டிக் எங்க கிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில இல்லையா அப்படிங்கிற கேள்வி இல்ல. இந்த அரித்மேட்டிக்கு இன்னும் கொஞ்சம் டைமும் இருக்கு. அதனால் வெகு நிச்சயமாக கூட்டணிக்குள் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் சரி செய்யப்பட்டு, இந்த நேரத்துல இதுல நான் சரி செய்வீங்களா இல்லையா இந்த கேள்விக்கெல்லாம் நாங்க போக விரும்பல. எங்களுடைய தேசிய தலைமையும் மாநில தலைவரோடு இணைந்து மற்ற தலைவர்களும் எப்படி தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக ஒரு வியூகத்தை வகுப்பது, ஒரு பலமான கூட்டணியை உருவாக்குவது என்கின்ற செயல் திட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.
இப்போ அந்தந்த கட்சியில வர்ற பிரச்சனை அந்தந்த கட்சியை முடிவு பண்ணுன்னு சொல்றீங்க. ஆனா அதிமுக வர்ற பிரச்சனை எல்லாமே bjp தலைவர் தான் போய் பார்க்கறாங்க.
நான் எந்த தலைவரை பாக்குறாங்க?
இப்ப
tamilnadu ல இல்லாத கோயில் அக்கா வாரணாசியில இருக்கு.
வெயிட் வெயிட், அதை முடிச்சிடறேன்.
sengotaiyan போய் நேற்று amit shah பார்த்துருக்காரு. எந்த ஒரு அதுக்கு முன்னாடி இவர் எடப்பாடியுமே போய் அவருக்கு அந்த பிரச்சனை அனுப்ப அவரும் போய் பார்க்கறாங்க. அதிமுக ஒரு பிரச்சனைனா பாஜக தலைவர் ஏன் போய் பார்க்கறாங்க?
முதல்ல மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் டெல்லியில போய் பாக்குறாரு எங்கள் தலைவர்கள் அப்படின்னு சொன்னா அதற்கு பின்பாக கூட்டணி அமைஞ்சிருக்கு. நீங்க சொல்றீங்க அதிமுகவினுடைய மற்ற தலைவர்கள் பாக்குறாருன்னு. பார்த்ததுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? பிரேக்கிங் நியூஸா போடுறீங்க, அவரு பார்த்தாரு, இவரு பார்த்தாரு, அங்க பார்த்தாரு. ஏதாவது ஒரு ஆதாரமான செய்திகள், அவர்களோட புகைப்படம் அல்லது எங்கள் கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் ஆதாரபூர்வமாக சமூக வலைத்தளங்கள் ஏதாவது செய்தி சொல்லியிருக்காங்களா?
sengotaiyan பிரஸ் மீட்ல சொன்னாங்க, அவரை வந்து நேரடியா அங்க டெல்லி கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்னு sengotaiyan பிரஸ் மீட்ல சொன்னாங்க.
நான் என்ன சொல்றேன், எங்கள் கட்சி தலைமை கிட்டவோ மற்ற தலைவர்கள் கிட்டவோ பேசுனாங்க அப்படிங்கிற ஆதாரபூர்வ செய்தி இருந்தா நாங்க அதுக்கு பதில் சொல்லலாம். மற்ற தலைவர்கள் சொல்கின்ற கருத்துக்கு நாங்க எப்படி அதை பதில் சொல்ல முடியும்?
sengotaiyan பொய் சொன்னாருன்னு எடுத்துக்கலாம்.
அதான் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செய்தி வேணும் இல்லையா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்ப இருக்கிற ஒரே நோக்கம் என்ன?
ஆதாரம் கேட்டீங்கன்னா அவர் பேசிட்டு
ஏதாவது ஒரு வாயை புடுங்க வேண்டியது. நாங்க ஏதாவது ஒரு அர்த்தத்துல சொன்னா நீங்க ஒரு அர்த்தத்துல என்ன பண்றது? ஆஹா, கூட்டணிக்குள்ள குழப்பம். இன்னைக்கு செய்தி நம்மளுக்கு கொடுத்தாச்சு.
இது அவரே.